ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்று எனக்கு படித்ததில் மிகவும் பிடித்த ஒரு பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அதன் தலைப்பு என்னவெனில், உங்களுக்கு பிடிக்காதவங்களை பழிவாங்க போறீங்களா? ஒரு நிமிடம் சிந்திப்போம். தொடர்ந்து இக்கதையை கேளுங்கள். நினைத்து பார்த்தால் நெஞ்சு கொதிக்கிறது சாமி. எத்தனை பேர் என்னை கேலி செய்திருக்கிறார்கள், எத்தனை பேர் என்னை வசைப்பாடியிருக்கிறார்கள், எத்தனை பேர் என் முதுகில் குத்தி இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் பழிவாங்காமல் ஓயமாட்டேன் என்று அந்த சாமியார் முன் வந்து பொறுமினான் ஒரு சீடன். ஏதாவது மந்திரங்கந்திரம் இருந்தா சொல்லுங்க சாமி என்றான். சாமி யோசித்தார். சரி, ஒன்று செய்யலாம் என்று கோணிப்பையை சீடன் கையில் கொடுத்தார் சாமி. நீ யாரையெல்லாம் பழிவாங்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவர்கள் பெயரை ஒரு உருளைக்கிழங்கில் செதுக்கி இந்த கோணிப்பையில் போட்டுக்கொண்டே வா என்றார். ஆனால் இரண்டு நிபந்தனைகள் என்று தொடர்ந்தார். ஒரு உருளைக்கிழங்கில் இரண்டு மூன்று பெயர்களை செதுக்கக்கூடாது. ஒவ்வொரு பெயரையும் தனித்தனியாய் செதுக்க வேண்டும். சரி, அப்புறம் நீ எங்கெல்லாம் போகிறாயோ அங்கெல்லாம் இந்த கோணியை தூக்கி கொண்டுதான் போக வேண்டும். பு, இவ்வளவுதானா? நான் என்னவோ பெருசா ஏதோ சொல்ல போறீங்கன்னு நினைச்சேன் என்று சீடன் எழுந்து போனான். அன்றிலிருந்து யார் மீதெல்லாம் ஆத்திரமோ, யார் யாரை பழிவாங்க வேண்டும் என்று நினைப்பு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் ஒரு உருளைக்கிழங்கை எடுத்து பெயரை செதுக்கி கோணிப்பையில் போட்டுக்கொண்டே வந்தான். ஆரம்பத்தில் கோணியை தூக்கி கொண்டு திரிவது ஒன்றும் பெரிய சிரமமாய் அவனுக்கு தெரியவில்லை. ஆனால் நாளாக நாளாக அது சுமையாக தோன்றியது அவனுக்கு. இன்னும் கொஞ்ச நாள் போனதும் தூக்குவதே சிரமமாகிவிட்டது. இதனிடையே சில நாட்களுக்கு பின் அந்த உரித்த உருளைக்கிழங்கிலிருந்து துர்நாற்றம் வர ஆரம்பித்தது. நாள் போக போக அது சகிக்க முடியாத அழுகிய நாற்றமாக வீச ஆரம்பித்தது. அவன் மூட்டையை தூக்கி கொண்டு வந்தாலே எல்லாரும், முக்கியமாக நெருங்கிய நண்பர்கள், கட்டிய மனைவி, பெற்ற பிள்ளைகள் என எல்லோரும் ஓட்டம் பிடிக்க ஆரம்பித்தார்கள். அவனிடம் பேசவோ அவன் சொல்வதை யாரும் காது கொடுத்து கேட்கவோ கூட தயாராக இல்லை. சீடன் மறுபடியும் சாமியிடம் வந்தான்.
என்ன சாமி இப்படி பண்ணிட்டீங்களே என்றான். என்ன புரிந்தது என்றார் சாமி. பழிவாங்கும் குரோத உணர்வை சேகரித்து கொண்டே வந்தால் அது சுமையாகிவிடும், துர்நாற்றம் வீசும், யாரும் பக்கத்தில் வரமாட்டார்கள். அதை எனக்கு விளக்கத்தானே இப்படி செய்தீர்கள் என்றான் சீடன். ம், சரி, ஆனால் நீ இன்னும் முழு கிணற்றை தாண்டவில்லை என்றார் சாமி. புரியலையே. உன் பிரச்சனை சுமை கூடிப்போச்சே என்பதும் நாற்றம் அடிக்கிறதே என்பதும் தான் என நீ நினைக்கிறாய் இல்லையா? ஆமாம். சரி, அந்த உருளைக்கிழங்குகளை அவ்வப்போது கொட்டி அந்த கோணியை காலி செய்து கொண்டே வந்தால் இந்த சுமை பிரச்சனை, நாற்ற பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று நினைக்கிறாய் இல்லையா? ஆமாம். மகனே, பிரச்சனை உருளைக்கிழங்கில் இல்லை, கோணிப்பை. கோணி இருப்பதால் தானே அதில் உருளைக்கிழங்கை சேர்க்க ஆரம்பித்தாய். எனவே உனக்கு சுமை இல்லாமல் இருக்க வேண்டுமானால், அந்த சுமை நாற்றம் எடுக்காமல் இருக்க வேண்டுமானால் கோணியை முதலில் தூக்கி எறி. உனக்கு துன்பம் இழைத்தவர்கள் தண்டனை பெற்றே தீர்வார்கள். நீ உன் வேலையில் மட்டும் கவனம் செலுத்தி உன் கடமையை சரியாக செய்து வா என்றார். ஆம் நண்பர்களே, இக்கதையின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, கைவிட வேண்டியது பழிவாங்கும் நினைப்பை மட்டுமல்ல, பழிவாங்கும் மனதையும் கூடத்தான். இந்த உலகத்தில் இன்றைய துன்பங்களுக்கு எல்லாம் காரணம் ஒன்று, மறக்க வேண்டியவைகளை மறக்காமல் நினைத்திருப்பதும், மறக்க வேண்டாதவைகளை மறந்து விடுவதும் தான். நண்பர்களே, போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும். நம் கடமை பணி செய்து கிடப்பதே. நன்றி. அடுத்த பதிவோடு உங்களுடன்.